இந்த திடீர் மாலை இது ஒரு நேர்த்தி கடனுக்காகவா?
இல்லைண்ணா, போன தடவை பக்கத்து வீட்டுக்காரர் மலைக்கு போன பிறகு நேந்திரம்பழ சிப்ஸ் குடுறான்னு கேட்டான், இல்லைன்னு சொல்லிட்டான். அதான் நானே மாலை போட்டு வாங்கிட்டு வர போகிறேன்.
இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
ஏன் இப்படி ஓடி வரீங்க Kutty?
அது வாங்க கடையில் போய் டைரி மில்க் சாக்லேட் கேட்டேன், அதுக்கு அந்த கடைக்காரர் விரட்டுறாருங்க.
சாக்லேட் கேட்டதுக்கு எதுக்கு துரத்துறாரு?
கடைக்காரரை டைரி மில்க் சாக்லேட் எவ்வளோன்னு கேட்டேன், 10 ரூபான்னு சொன்னாரு. நானும் 10 ரூபா கொடுத்து ஒரு 2026 டைரி, ஒரு பால் பாக்கெட்டு, ஒரு சாக்லேட் கேட்டேன். அதுக்கு அந்த கடைக்காரர் விரட்டுறாருங்க.
என்ன Kutty யோசிச்சுட்டே வரீங்க?
அது வாங்க ஐயங்கார் பேக்கரியில போய் முட்டை பப்ஸ் சாப்பிட்டேன். ஐயங்கார் பேக்கரின்னு பேர் வச்சிருக்காங்க, அப்புறம் எப்படி முட்டை பப்ஸ் விற்கிறாங்க?
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஆமா, நேத்து வீட்ல அம்மா ஏன் அடிச்சாங்க?
அது வாங்க அம்மா கீரை வாங்கிட்டு வர சொன்னாங்க, நான் கொண்டு போய் கொடுத்தேன். என்னடா பாதி தான் இருக்குது அப்படின்னு நீங்க தானே அரைக்கீரை வாங்கிட்டு வர சொன்னீங்க, அதனால தான் பாதி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு.
கேட்டாங்க.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
வாழ்க்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வாழ்க்கையில 7 கேள்விதான். எந்த ஸ்கூல், எவ்வளோ மார்க், என்ன வேலை, எப்போ கல்யாணம், எத்தனை குழந்தை, என்ன ஆச்சு, எப்போ தூக்குறாங்க.
ரா ரா ராமையா, எட்டுக்குள்ள உலகம் இருக்கு ராமையா.
கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்கு 15,000 சம்பளம். ஆனால் அந்த வேலையை செய்யு சொல்கிறவனுக்கு 30,000 சம்பளம்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
இன்ஜினியரும் ராயல் என்ஃபீல்டும் ஒன்று தான். முன்னாடிலாம் ஊருக்கு ஒன்று இருந்துச்சு, கெத்தாக இருந்தோம். இப்போ வீட்டுக்கு ஒன்று இருக்கு, மரியாதையே போச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு உங்கள் வீட்டு குட்டீஸ் நேம் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் அவங்க பேரை சொல்கிறேன்.